இப்போ நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கச்சத்தீவு தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம் உலகத்தில் நமக்கு இந்த கச்சத்தீவு தீவு நீட்டை கொண்டு வந்ததில் கூட நான் எல்லாம் வேதனை பண்ணல இவங்க இன்னும் நம்மளை பைத்தியக்கார பை மக்கள் நீ ஏன் நினைச்சிக்கிட்டு வண்டி ஓட்டுறா பாராடே எல்லாமே இந்த மக்களின் வாழ்க்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை அவர்கள் உயிர் அவர்கள் உணர்வு அவர்கள் உடைமை உரிமை எதை பற்றியுமே அவர்களுக்கு கவலை என் நெருமை இஸ்லாமிய சொந்தர்களுக்கு எந்த இன்னல் வந்தாலும் முதலில் போய் நாங்கள் நின்று போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல நாங்கள் உங்களோடு நிற்கோம் என்பதை காட்டுவதற்கு நீ என்கூட நின்னா நில்லே நிக்கலைனா போ இது என் கடமை நான் திராவிடர்களை போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்னைய பெற்ற தாய் தந்தையரை என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு என்ன எஸ் வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டீஸ் வழங்கும் சிஎம்டிவால் அங்கீகரிக்க பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வேண்டுமனைகள் ரெடியில் மாதவரும் பொன்னேரி மின்ஜூட் பகுதிகளில் உடனே வாங்கிவிட இன்றைய தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய தலைப்பேசி எண் நைன் செவன் நைன் டபுள் ஒன் கொண்டு வந்திருக்கிற வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்து நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் இன்று நீண்ட காலமாக இந்த அமைப்பு முறை இருந்து வருகிறது இந்த நிலத்திலே குறிப்பாக முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் இருந்து இது இருக்கிறது வெள்ளைக்காரர்கள் நம்மை ஆண்டபோது அதிலே பல மாறுதல்கள் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது இந்த நிலப்பரப்பு விடுதலை அடைந்த பிறகு பல்வேறு காலங்களில் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டு முறையிடப்பட்டு மாறுதல்கள் உருவாக்கப்பட்டு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி வக்பு சொத்துக்கள் வக்பு வாரியத்திற்கே அது இஸ்லாமியர்களினுடைய சொத்து இஸ்லாமியர்களுக்கே என்பதுதான் தொண்ணூத்தி எட்டு வரை இருந்த முறை நவீருமானார் இந்த சொத்துக்களை பிறருக்கு விக்கவோ, பிறர் வாங்கவோ கூடாது இலவசமாக அளிக்கவும் கூடாது அவர்களினுடைய பாதையிலே பயணிக்கிற சந்ததியினர் அவருடைய கல்வி ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கைத்தர மேம்பாடு இவற்றுக்காக அது பயன்பட வேண்டும் என்று அருளிய திருமொழி திருமொழிக்கேற்ப இது உருவாக்கப்பட்டது என்பதுதான் நம்பகமான உண்மை அப்ப ஏக இறைவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ் அவர்களினுடைய திருப்பெயரால் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக பொருட்செல்வங்கள் நிறைய உடைய இஸ்லாமிய பெருமக்கள் அருள் கொடையாக கொடுத்தது இந்த சொத்துக்கள் அதை இரண்டு வகையாக இந்த சொத்துக்களை பிரிக்கிறார்கள் அல்லாஹு இவர்களுக்கே கொடுத்தது அதை வாங்கவோ விற்கவோ முடியாது அதுபோல் இரண்டாவது வகையாக எல்லாவின் திருப்பெயரால் தொண்டு செய்வதற்கு பெரும் செல்வந்தர்கள் கொடையாக கொடுத்தது அந்த சொத்துக்களை அந்த செல்வந்தர்களின் சந்ததியினர் வழி வழியாக வருகிற வாரிசுகள் நிர்வகிக்கலாம் ஆனால் அவர்களும் அந்த சொத்துக்களை பிறருக்கு விற்கவோ கொடையாக கொடுக்கவோ உரிமை கிடையாது அதை நிர்வகிக்கலாம் வக்பு வாரியத்தில் இருக்கிற சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்களின் அதாவது நிலம் கடைகள் கல்வி நிறுவனங்கள் அதுபோக பணம் இது மாதிரி அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள் இதிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றால் அந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை கண்டுணர்ந்து ஆய்வு செய்து அடையாளம் கண்டு அவர்களின் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பது அவர்கள் மீது வழக்கை தொடுப்பது உரிய தண்டனையை கொடுப்பது என்பதை இங்கே இருக்கிற யாரும் எதிர்க்கவில்லை அந்த மாதிரி திருத்தத்தை எல்லோருமே வரவேற்கிறார்கள் ஆனால் வக்பு வாரியம் என்ற ஒன்றே எதிர்காலத்தில் இருக்காது என்கிற நிலையை ஏற்படுத்துற அளவிற்கு இந்த திருத்தம் இருப்பதால் தான் இந்த போராட்டம் இருக்கிறது நம்ம ஆட்கள் எப்படி வருவார்கள் என்றால் எங்கள் ஊர்ல மிக எளிதாக விளக்குவார்கள் இருக்க இடம் கொடுத்தால் நரிக்கு இருக்க இடம் கொடுத்தால் கிடைக்கி ரெண்டு ஆடு கேட்கும் என்று இது பாவந்த நரி ரொம்ப குளூர்ல நடந்தது இது பாவமாக இருக்கேன் இப்படி படுத்துக்க அப்படின்னா கொஞ்சம் நாள் கழித்து கிடைக்கு ரெண்டு ஆடு கொடுக்கணும் இல்லை உங்க குரவலி கிடைப்பேங்க குறை இல்லை எல்லாமே நிறையாக இருக்கிறது என்று யாரும் இங்கு சொல்வதற்கு இல்லை ஆனால் விசாரணை வேண்டும் உரிய நடவடிக்கை வேண்டும் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை ஆனால் ஒவ்வொன்றாக பார்த்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு இப்போ திடீர்னு ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவினார் அப்படின்னா அவர் ஐந்து ஆண்டுகளாக அந்த மதத்தில் அந்த சமயத்தை அந்த மார்க்கத்தை ஏற்று இருந்தால்தான் அவர் நாளைக்கு இந்த வக்புக்கு ஒரு நிலத்தையோ ஒரு சொத்தையோ ஒரு இதையோ கொடையாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரும் பிறகு அந்த இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்தவர்களே அதை நிர்வகிக்கலாம் என்கிற நிலையை மாற்றி வேறு சமயத்தவர் குறிப்பாக இந்து சமயத்தில் ஒரு இரண்டு பேர் அதிலே அந்த நிர்வாகத்திலே ஈடுபடுத்தப்படுகிறார்கள் இதனால் தான் நேர்மையான நிர்வாகம் வரும் என்று நாடும் சட்டமும் நம்புமே ஆனால் அப்படி இந்து சமய அறநிலைத்துறை திருப்பதி தேவஸ்தான கோயில் நிர்வாகம் பூரி ஜெகநாதர் கோயில் காசி விஸ்வநாதர் கேரள ஐயப்பன் கோயில் இதெல்லாம் பூரி ஜெகநாதர் கோயில் ஒரு விசாரணை இது மாதிரி நிர்வாகங்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இஸ்லாமியர்கள் ரெண்டு ரெண்டு பேர் கிறித்தவர்களை சேர்த்தால் குறிப்பாக இஸ்லாமியர்களை பன்னெடுங்காலமாக நிர்வாகித்து வந்த வர்பு சொத்துக்களை வேறு சமயத்தை சார்ந்த ரெண்டுவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு போகிற போது என்ன நடக்கும் அந்த மார்க்கம் சார்ந்த பெருமக்கள் அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகளே நிர்வகித்து வந்த தலைமை பொறுப்பில் அது எல்லா பக்பு சொத்துக்களும் அந்தந்த மாநில அரசுகள் நிர்வகித்து வந்த இடத்தில் அதில் மத்திய அரசும் தன்னுடைய இந்திய ஒன்றிய அரசும் தனக்கும் அதிகாரம் இருக்கு தானும் அதை நிர்வகிக்கலாம் என்று நுழைகிறது உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே கல்வி உரிமை இழந்திருக்கோம் மருத்துவ உரிமை இழந்திருக்கோம் எல்லா வரியையும் எடுத்துட்டு போயிருக்குது எல்லா உரிமையையும் எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டு கீழே போட்டுக்கொண்டு மேலே ஏறி உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அதிகாரம் செய்யுது இந்திய ஒன்றிய அதிகாரம் இந்த வக்பு சொத்துக்களுக்குள் நுழையும் போது அது என்ன செய்யும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எதிர் அரசியலை நச்சு அரசியலை விதைப்பது ஒன்றுதான் இந்து மக்களின் உணர்வை தூண்டி அவர்களுடைய வாக்கை தன்பக்கம் திருப்பும் நிலைத்து இருக்க வைக்கும் என்கிற நம்பிக்கை கொண்ட ஆட்சியாளர்கள் இதை செய்வதால் நமக்கு அச்சம் கூடுதலாக இருக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பெரியவர்கள் நிர்வகித்து வந்த சொத்தை மாவட்ட ஆட்சியர் அதனுடைய துணை ஆணையர் அவரே அவர் நிர்வகிக்கலாம் என்றால் உங்களுக்கு தெரியும் இந்திய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் அது இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் இருப்பார் அப்போது யாருடைய நேரடி நிர்வாகத்தின் கீழே போய்விடும் என்பது உங்களுக்கு தெரியும் ஒரு சொத்தை ஒருவர் ஆக்கிரமித்திருக்கார் என்றால் தொண்ணூறு நாட்களுக்குள் வழக்கு நடத்த வேண்டும் அதுவும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த சொத்தை அவர் பாவித்திருப்பார் அல்ல பயன்படுத்தியிருப்பார் ஆக்கிரமித்து இருப்பார் என்றால் அந்த சொத்து அவருக்கே இப்போ நம்ம இதில் நிலம் சொந்தம்னு கொண்டு வந்த மாதிரி ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலே அந்த நிலத்தை பயன்படுத்தினால் உழுக உனுக்கே நிலம் சொந்தம் என்ற மாதிரி அவன் ரொம்ப நாளாக பயன்படுத்தியிருக்கான் அவன் நிலம் அவ்வளோதான் இதில் வக்ஃபு வாரியம் தலையிட முடியாது அரசு தலையிடும் வக்பு வாரியத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரமா அரசு நியமித்திருக்க தலைவர்களுக்கு அதிகாரமா அரசு நியமித்திருக்க தலைவர்களுக்கு அதிகாரம் இந்த அதிகாரம் என்ன வேலை செய்யும் ஏற்கனவே நிலம் கையகப்படுத்துகிற சட்டத்தை கொண்டு வந்திருக்குது காரணம் தொழிற்சாலை தொடங்குதல் வேலை வாய்ப்பை பெருக்குதல் நாட்டின் வளர்ச்சி என்று காதுகளிலே பாய்ச்சுகிற வேலையை நீண்ட காலமாக இந்த ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள் இரண்டாயிரம் ஏக்கர் சிப்காட்டுக்கு இரண்டாயிரம் ஏக்கர் கார் தொழிற்சாலைக்கு ஹொண்டாய்க்கு நோக்கியோக்கு இப்படி என்றெல்லாம் எடுத்துக் கொடுக்கிற இந்த முதலாளிகள் கேட்பாரற்று இருக்கிற அதிகாரமற்று இருக்கிற வக்பு அதிகாரத்தை இவர்கள் உள் நுழைந்து மொத்த இடத்தையும் முப்பத்தி எட்டு லட்சம் ஏக்கர் இருக்கிறதா அவங்க கணக்கு சொல்றாங்க முப்பத்தி லட்சம் ஏக்கர் இப்பவே எங்க அண்ணன் ஒரு பட்டியல் சொன்னாங்க தடாரகின் திருச்சியில நாங்கள் நாங்கள் திருச்சியில போய் பல இடங்கள் வக்கு சொத்துக்களை வக் சொத்துக்களை ஆக்கிரமிக்கிறதை நாங்கள் போய் நின்று போராடணும் ஆனாலும் அதையும் மீறி ஆக்கிரமிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்போ அங்கே இருந்த தம்பிகள்கிட்ட இனிமேல் இதில் ஏதாவது வேலை நடந்தால் சொல்லி நான் உடனே என்னன்னு வண்டினால் நாலு மணி நேரம் இன்னொரு தினம் ஒரு மணி நேரம் தான் வந்துடுறேன் நம்ம பார்க்கலான்னு ஏன்னா ஏற்கனவே நிறைய ஆக்கிரமித்து விட்டார் அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியவர்கள் எங்கள் அண்ணன் தடாரகம் சொல்வது போல் அவர்கள் காலடியிலே அமர்ந்து இருக்கிறார்கள் இன்றைக்கு வாரியத்தின் தலைவர் யார் யார் நவாஸ் கனி அவர்கள் என் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முகவை ராமநாத மாவட்டத்தின் நாடாளுமன்றம் அவர் யார் அவர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் வேட்பாளர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு இடம் கொடுக்கும் போது ஒரு இடம் அந்த வேட்பாளரின் திமுகவை கொடுத்திருக்கிறார் அதனால அதுவரை இருந்த வக்ஃபு வாரிய நிர்வாகிகளை தூக்கிட்டு அவரையே தலைவராக போட்டுருது ஏன் எந்த இடத்தை ஆக்கிரமிச்சாலும் கேள்வியை கொண்ட தலைவர் தன் கைக்குள்ள இருக்கிறார் கைப்புள்ளையா இருக்கிறார் ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு வக்பு வாரியம் என்ற ஒன்று இருந்ததே இருக்கு யாருக்கும் தெரிய போறதில்லை அவர்களுக்கு பல லட்சக்கணக்கான ஏக்கர் இடம் இருந்ததும் தெரிய போறதில்லை அது முடிஞ்சிடும் இந்த பேராபத்தை உணர்ந்ததினால்தான் நாம் இதை எதிர்க்கிறோம் சட்டம் நிறைவேறிவிட்டது நிறைவேற்றுவதற்கு முன்பே தர்க்கம் செய்து தகர்த்திருக்க வேண்டிய பெருமக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்து எதிர்த்து வாக்கு செலுத்த வேண்டிய பெருமக்கள் செலுத்தல அதில் புதுச்சேரியோடு சேர்ந்த நாற்பது உறுப்பினர்கள் இருபத்தி ரெண்டு பேர் தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் மீதி பேர் எதிர்த்து வாக்கு செலுத்தினார்களா இல்லை என்ன செய்தார்கள் என்றே இசைவாக வாக்கு செலுத்தினார்களா எதுவுமே தெரியவில்லை திமுக எப்படி செய்யும்னா நீட்டை கொண்டு வரும்போது கூடவே இருக்கும் கொண்டு வந்ததுக்கு உங்களுக்கு தெரியும் காங்கிரஸ் அதை அதை பாராட்டும் வரவேற்கும் நீட்டில் மட்டும் தங்கை அனிதா மரணிக்கவில்லை என்றால் அந்த நெருப்பு பற்றி இருக்காது அமைதியாக தான் இருந்திருப்பார்கள் அவள் இறந்தவர்கள் நம்மை போன்றவர்கள் கொண்டு வந்த அயோக்கிய பயல்கள் இவர்கள் தான் நீட்டை நம் திசைக்கு நீட்டியவர்கள் இவர்கள் தான் ஆ நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் எங்கே ஒழிப்போம் என் தம்பி மதுரை முத்து கலக்கப்போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு அரசியல் தலைவராக உட்கார்ந்துருப்பாங்களா அப்ப அந்த நெறியாளர் நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள் நான் மதுவை ஒழிப்பேன் நீங்கள் இப்படி சிரிப்பீர்கள் நம்ப மாட்டீர்கள் என்றுதான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பிலிருந்து எடுப்போம் இவர்கள் அழிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெரு நெருப்பிலே பயந்து என்ன பண்ணுறார்கள் அந்த நெருப்பிலை இவர்களும் ஒளிவாய் ஐயோ நாங்கள் வந்து அள்ளிட்டே ஒழிப்போம் ஒழிப்போம் ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம் வந்த பிறகு ஒழியல இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம் உலகத்துல நமக்கு இந்த கச்சத்தீவு பரிமாணத்தை நீட்ட கொண்டு வந்ததுல கூட நான் எல்லாம் வேதனை பண்ணல இவங்க இன்னும் நம்மள பைத்தியக்கார பய மக்கள் வண்டி ஓட்டுறான் பாருடே அதாவது அவர்கள் வந்து இந்த மக்களை எவ்வளவு இழிவானவர்கள் அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம் அறிவற்றவர்கள் இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை இந்த திராவிட முன்னேற்றம் போட்டு இருக்குது என் கட்சி தீர்வு என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம் இப்போ அங்க பேசாம இருந்துட்டு இங்கே வந்துகிட்டே திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இப்படித்தான் நீட்டுக்கு எதிரான தீர்மானம் நீட்டுக்கு எதிரான வழக்கு சட்டம் நிறைவேறிவிட்டது உச்ச நீதிமன்றம் எழுதுட்டு போயிட்டு இருக்கு பண்ண முடியல எல்லாமே இந்த மக்களின் வாழ்க்கை குறிவித்து நகர்கிறார்களே ஒழிய இந்த மக்களின் வாழ்க்கை அவர்கள் உயிர் அவர்கள் உணர்வு அவர்கள் உடைமை உரிமை எதை பற்றியுமே கவலை இவர்களுக்கு நீயும் நானும் ஒரு ஓட்டு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு நீங்களும் நாங்களும் உயிர் மதிப்புமிக்க ஒரு உயிர் உங்களுக்கும் பசி உறக்கம் கனவு கண்ணீர் உணர்வு உரிமை எல்லாம் இருக்கிறது என்பது எங்கள் நிலைப்பாடு அவர்கள் எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று என்பார்கள் நாங்கள் இந்த நிதிநிலையில் எப்படியாவது இதை மாற்ற வேண்டும் என்று நினைப்போம் இவர்கள் மந்தைகளாக என் மக்களை வைத்து ஆள வேண்டும் என்று நினைப்பார்கள் உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களாக என் மக்களை மாற்றி எல்லா இனங்களையும் போல என் மக்களும் வாழ வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நினைப்போம் எந்த ஒரு பிரச்சனையிலும் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் உங்கள் வயிற்றிலிருந்து வந்த நாங்கள் தான் உங்களுக்கு உளமாற அலுவம் இதை நீங்கள் புரிந்து கொள்ள என் அண்ணன் தடா ரஹிம் அவர்களும் சொன்னார்கள் சீமானின் பக்கம் நாம் தமிழரின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் என்று நீங்கள் நின்றதில்லை நிற்பீர்கள் என்று நான் எண்ணவில்லை மீனவர்களுக்காக சீமான் போராடுகிறான் மீனவர்கள் என்னோடு நிற்பார்கள் என்பதற்கல்ல பஞ்சமர் நிலத்தை மீட்க நான் தமிழர் பிள்ளைகள் போராடுகிறார்கள் பஞ்சமர் நிலத்தை இழந்த மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்கு இல்லை உழவர் குடிகள் ஒவ்வொருவரும் பிரச்சனைக்கும் ஓடி போய் நிற்கிறார்கள் அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக இல்லை என் நிறைமை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எந்த இன்னல் வந்தாலும் முதலில் போய் நாங்கள் நின்று போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்கு காரணம் இந்த மண்ணில் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனின் பிறவி கடமை வரலாற்று பெரும் பணி கால கட்டளை அதை நீ என் கூட நின்னா நில்ல போ இது என் கடமை நான் செய்யுறேன் திராவிடர்களைப் போல ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்னையை பெற்ற தாய் தந்தையரை என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும்ங்கிற அவசியம் எனக்கு என்ன அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல் அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பதவி அது அவசியம் இல்லை இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும் ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள் அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை வாக்கு முக்கியமில்லை உரிமையும் முக்கியமில்லை உயிரும் முக்கியமில்லை திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறித்தவ மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்களின் ஓட்டுத்தான் முக்கியம் அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது எதற்காகவும் நிற்க மாட்டார்கள் அஞ்சுவார்கள் பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாச்சி ஓட்டு பறிவெயிருமோ படையாச்சிக்காக பேசினால் பறையர் ஓட்டு பறிவெயிருமோ இதைத்தான் கவனிப்பார்கள் ஓட்டுக்காக நிற்பவர்கள் ஓட்டை குறிவிப்பார்கள் நாட்டுக்காக நிற்பவன் தான் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பார் இந்த சட்ட திருத்தத்தில் மற்ற சமயத்துறை உள்நுழைப்பது என்பது அது பேராபத்தான போக்கு அதை ஏற்காமல் ஏற்கிறோம் எதிர்க்காமல் ஏற்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து அதை வெளியிடணும் அந்த கோயில்கள் சொத்துகள் அப்படியே யாராலும் ஆக்கிரமிக்கப்படாமல் அத்துமீறி பறிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறதா என்ற உண்மையை வெளியிடணும் அதை நிர்வகிக்க இப்போ தமிழ்நாடு குறிப்பாக இந்திய நிலமங்கும் இருக்கிற கோயில்கள்ல எவ்வளோ வருமானம் ஆண்டுக்கு அந்த கோயிலில் வர்ற சொத்துக்கள் கோயிலில் இருக்கிற வருமானங்கள்லாம் எந்த வழியிலும் எப்படி செலவிடப்படுது அந்த கணக்குகள் தெளிவாக வரணும் அதை கணக்கே அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியாக வராது இப்போ லட்டை நீந்தான் உருட்டணுங்கிற நான் உருட்டினா லட்டாக வராதா இல்லை கோழி குண்டாயிருமா என்ன லட்டு அது யார் உருட்டினாலும் உருட்டும்டா என்ன அது ஒன்றும் கிடையாது உருட்டு அப்போ திருப்பதி சேவஸ்தானத்தில் ரெண்டு இஸ்லாமியனை போடு ரெண்டு கிறிஸ்தவனை போடு நாங்கள் எழுத்து இந்த மாதிரி போகிறோன்னா தூக்கி ஜெயிலில் போடு தருமத்தின் வழி நில்லுங்கள் ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறதுக்காக இந்த நாட்டு குடிமக்களை நசுக்குவது நயவஞ்சகமாக ஒதுக்குவது அச்சுறுத்துவதெல்லாம் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல